போதும். சந்திரன் அன்னைக்கு நின்றது போல, சூரியன் நின்றது போல காரியங்கள் நிற்கும். ஆமென். மலையை பார்த்து நீ பெயர்ந்து சமுத்திரத்தில் தள்ளுண்டு போ என்று சொன்னால் நீங்க சொன்னபடியே ஆகும். ஆனா சந்தேகப்படக்கூடாது. அதுல இருக்கு, சந்தேகப்படாமல் சொன்னபடியே ஆகும் என்று விசுவாசித்தால் மலை அப்புறப்பட்டு போயிடும். ஒரு கடன்றது மலை போல இருக்குதோ, பார்த்து பேசுங்க, பார்த்து பார்த்து அழாதீங்க. அல்லேலூயா. சிலர் கடனை பார்த்து பார்த்து அழுவாங்க, ஐயோ 5 லட்சம் கடன் பாஸ்டர், பாஸ்டர் 13 லட்சம் கடன், என்ன செய்யறதுன்னு தெரியல. பார்த்து அழுகிறதுக்கு உங்களுக்கு அந்த கடன் அதை உங்களுக்கு கொடுக்கல. கடனை பார்த்து என்ன செய்யுங்க, கடனே நீ தள்ளுண்டு போ. மலையை பார்த்து மட்டும் இல்ல, எந்த மலையும் பார்த்து, வியாதி அப்படின்ற மலையை பார்த்து கூட நீங்க பேசலாம். எது உங்களுக்கு மலை போல இருக்குதோ அதை பார்த்து பேசுங்க. கர்த்தர் நல்லவர். இந்த நாளில் கூட ஆமென் ஸ்தோத்திரம். இது என்னுடைய செய்தி இல்லை, ஆனா சொல்ல சொன்னதுனால சொன்னேன். ஸோ நீங்க இருக்க எல்லா கர்த்தருடைய பிள்ளைகளும் இந்த அருமையான ஸ்தலத்தை நேசிச்சு ஞாயிற்றுக்கிழமையாச்சு நான் எல்லா ப்ரோக்ராமையும் தள்ளி வச்சுட்டு தேவ சமூகத்துக்கு டைமுக்கு வந்து கர்த்தரை நல்லா ஒர்ஷிப் பண்ணீங்கன்னா நான் சொல்றேன், இன்னைக்கு எங்க குடும்பத்தை ஆசீர்வதிச்ச போல உங்க ஃபேமிலியை, உங்க ஃபேமிலி எல்லாத்தையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்னைக்கு அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் புஸ்தகம் 3ஆம் அதிகாரத்துக்கு நேராய் நாம் நம்முடைய கவனத்தை திருப்புவோம். Let's turn our Bible into Acts chapter 3. Amen. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் புஸ்தகம் 3ஆம் அதிகாரத்துல ஒரு பெரிய மிரக்கல் அங்கே ஆண்டவர் தம்முடைய ஆண்டவருடைய நாமத்தினாலே பேதுரு ஆண்டவர் அங்கே நிறைவேற்றுகிறதை நாம் பார்க்கிறோம். Praise the Lord. ஆண்டவருடைய நாமத்திலே வல்லமை உண்டு, ஆண்டவருடைய நாமத்திலே அதிகாரம் உண்டு. ஆமென். ஸ்தோத்திரம். The power of his name. Amen. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன சொன்னார்னா, you can use my name சொன்னாரு. ஹல்லேலூயா. You all can use my name. என் பேரை பயன்படுத்திக்கங்கப்பா அப்படின்னு சொன்னாரு. நீங்க அப்படி சொல்ல முடியுமா? நான் சொல்ல முடியுமா பாஸ்டர்? கெடுத்தே போடுவான், அடுத்த நாளே கெடுத்துருவான். ஆனா ஆண்டவர் சொன்னாரு, என் நாமத்தை உங்களுக்கு தர்றேன், என் நாமத்தை யூஸ் பண்ணுங்க, பயன்படுத்துங்க, என் நாமத்தினால நீங்க என்ன செய்யுங்க, பேசுங்க பண்ணாரு. Praise the Lord. இன்னைக்கு யூஎஸ் பிரசிடென்ட் ஜோ பைடன் சொன்னா எல்லாமே கேட்போம். அவர் ஒரு உத்தரவு போட்டாச்சுன்னா அமெரிக்க தேசம் மட்டும் இல்ல, சில தேசங்கள் கூட அதுக்கு கீழ்ப்படியும். அதுபோல யுனைடெட் கிங்டம் ரெண்டு பேருக்கும் அதிகமான பவர். Praise the Lord. நான் போய் வந்து நம்பர் 10, அது என்னது, யுனைடெட் கிங்டம்ல பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸ் வீடு இருக்கு இல்லையா, அந்த டவுன் ஸ்ட்ரீட்டா, அதில் வந்து போய் ஒரு லெட்டரை கொடுத்து இந்த நேமை யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னா அவர் என்ன நினைப்பாரு, தூக்கி போட பாரு. அல்லேலூயா, உன் பேருக்கு அதிகாரம் கிடையாது. ஆனால் அவர் ஒரு லெட்டர் கொடுத்தாருன்னா யூகேல எங்கே வேணாலும் போய் என்ன செய்யலாம், இது பிரைம் மினிஸ்டர் கொடுத்த லெட்ரு அப்படின்னா, சார் வாங்க உட்காருங்க சார்.
ஒரு அதிகாரம் உள்ள வல்லமை உள்ள ஒரு பெரிய மனிதர் கொடுத்தா அதுக்கு எவ்வளவு பவர் இருக்கு பாருங்க. அதை விட என் ஆண்டவர் பெரியவர். ஹல்லேலூயா. உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர். ஹல்லேலூயா. அந்த பெரியவர் என்ன சொன்னார்னா, என் நாமத்தை நீ நல்லா பயன்படுத்திக்க, என் நாமத்தை நோக்கி கூப்பிடு, என்ன செய்ய, என்னுடைய நாமத்தினாலே அற்புதங்களை அடையாளங்களை நீ செய்யலாம். ஆமென், ஸ்தோத்திரம். அதனால ஆண்டவர் சொன்னார், என்னுடைய நாமத்தை உங்களுக்கு தருகிறேன். Praise the Lord. அது யாருமே செய்ய மாட்டாங்க. அவங்க அதிகாரத்தையும் அவங்க முத்திர மோதிரத்தையும் அவங்க ரப்பர் ஸ்டாம்ப்லையும் யாராவது தருவாங்களா? Praise the Lord. ஆமென். தர மாட்டாங்க. ஆனா ஆண்டவர் தர்றாரு. அவர் சொன்னாரு மத்தேயு சுவிசேஷம் 28:18 இந்த வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமும் எனக்கு கொடுக்கப்படும். All the authority is given to me in the heavens and the earth அப்படின்னு சொன்னார். He deserves our worship. Hallelujah. Hallelujah. உங்க ஆராதனை, உங்க ஒபீடியன்ஸ் அவர் எதிர்பார்க்கிறார். அதுக்கு அது பாத்திரரா இருக்கிறார். எனவே ஞாயிற்றுக்கிழமை கர்த்தருடைய நாள்ல ஏன் நம்ம வர்றோம்னா, அன்னைக்கு தான் இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த நாள். Why we come to the house of God on Sunday? ஏன் வர்றோம்? That is the resurrection day. Hallelujah. அதுதான் அவர் உயிர்த்தெழுந்த நாள். எனவே உயிர்த்தெழுந்த நாள்ல எல்லாரும் கூடி உயிர்த்தெழுந்தவரை நாம் பாடும்போது, ஆராதிக்கும் போது அந்த உயிரோடு இருக்கிற இயேசு நம்மத்திலே வந்து நம்மை ஆசீர்வதிப்பார். என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துகிற எந்த ஸ்தானத்திலும் நான் வந்து உங்களை ஆசீர்வதிப்பேன். Praise the Lord. Hallelujah. அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துகிற எந்த ஸ்தானத்திலும் நான் பேதுருவை அனுப்பி ஆசீர்வதி சொன்னாரா? சொன்னாரா? என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துகிற எந்த ஸ்தானத்திலும் ஒரு தூதனை அனுப்பி ஆசீர்வதிப்பேன் சொன்னாரா? அவரே வந்துருவாருங்க. கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோமா? He himself will come and bless us. Hallelujah. அவரே வந்துருவாரு. எங்க இந்த பிரைம் மினிஸ்டர் வருவாரா? ஆள் அனுப்புவாங்க. ஆனா அவரு நேரா வந்துருவாரு. ஏன்னா அவர் தேவன் ஆவியா இருக்கிறார். அவரை தொழுது கொள்கிறவர்கள் ஆவியோடும். God is in spirit, so we should worship the Lord in spirit and truth. Hallelujah. இப்போ ஒன்பதாம், அதாவது இந்த அப்போஸ்தலர் மூணாம் அதிகாரத்துல முதல் வசனத்தை யாராவது வாசிங்க.
ஜெப வேளையாகிய 9ஆம் மணி நேரத்திலே பேதுருவும் யோவானும் தேவாலயத்துக்கு போனார்கள்.
ஜெப வேளையாகிய 9ஆம் மணி நேரத்துல பேதுருவும் யோவானும் எங்க போனாங்க?
தேவாலயம்.
மார்க்கெட்டுக்கு போனாங்க. Praise the Lord. மீன் மார்க்கெட்டுக்கு. சண்டேனாலே மீன் மார்க்கெட்ல ஒரே கூட்டம் தான். Praise the Lord. Hallelujah. ஆனா இங்க இவங்க எங்க போனாங்க? தேவாலயத்துக்கு போனாங்க. எத்தனை மணிக்கு போனாங்க? பேதுரு 9 மணிக்கு போனார், யோவான் 9:30 மணிக்கு போனார். அப்படி இருக்கா?
அங்க அவங்க ரெண்டு பேரும் ஒரு மனமா போனாங்க அங்க. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord, ஹல்லேலூயா. ரெண்டு பேருமே ஒரே நேரத்துல பேதுருவும் யோவானும் பாத்தீங்கன்னா they are found in, அதாவது they often found together. எப்ப அவங்கள பார்த்தாலும் ரெண்டு பேரும் சேர்ந்து இருப்பாங்க. யார் யாருங்க? பேதுருவும். இந்த இடத்துல பேதுரு மனைவி எங்க போனாங்கன்னு அப்படி கேட்டுட்டு உட்காந்து யோசிச்சுட்டு இருக்கக்கூடாது. அவங்க எங்க இருந்து போனாங்க, உங்களுக்கு என்ன அதை பத்தி? ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord, ஹல்லேலூயா, ஆமென். பேதுருவும் யோவானும் என்ன செஞ்சாங்க? எத்தனை மணிக்கு போனாங்க? ஒரு டைம்னா அந்த டைம் என்ன செய்யணும் பாஸ்டர்? கீப் அப் பண்ணும்போது அற்புதம் நடக்கலாம். ஹல்லேலூயா. The miracle will take place when you keep the time. Hallelujah. ரெண்டு பேர் சேர்ந்து ஒரு கணவன் மனைவி join together and come to the place of God in time, proper time. 9 மணிக்குன்னா 9 மணிக்கு ரெண்டு பேரும் போவாங்க. சினிமாவுக்கு மட்டும் இன்னைக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து போறாங்களே. அப்புறம் ஃபுட்பால் மேட்சுக்கு ரெண்டு பேர் சேர்ந்து போறான், மூணு பேர் சேர்ந்து போறான். ஆனா கர்த்தருடைய ஆலயத்துக்கு மட்டும் நீ போ, நான் பின்னாடி வர்றேன் அப்படின்ட்டு அவர் இன்னொரு இடத்துக்கு போயிடுவார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. இல்லைங்க, இந்த நாள் ஒரு தீர்மானம் எடுத்துக்கோங்க. நானும் என் வீட்டாரும் வென்றால் கர்த்தரை, as for me and my house will serve the Lord. Hallelujah. அதுல நோ அதாவது காம்ப்ரமைஸே கிடையாது. நானும் என் வீட்டாரும் என்றால் கர்த்தரையே சேவிப்போம். ரெண்டு பேரும் சேர்ந்து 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 பேதுருவும் யோவானும் போவாங்க. இவங்க 9ஆம் மணி வேளையில தேவாலயத்துக்கு வந்த முதல் நாள் தான் ஃபுல்லா அன்னைக்கு 120 பேர் மேல ஆவியானவர் இறங்கினார். Acts of the Apostle chapter 2ல the outpouring of the Holy Spirit took place. Hallelujah. Full, they were filled with the Holy Spirit of God. Tongues அப்படியே ஃபுல்லா ஊத்திட்டார் ஆண்டவர். எத்தனை பேர் இருந்தாங்கங்க? 120, approximately 120. எங்க இயேசு கிறிஸ்து பரத்துக்கு ஏறி போகும்போது எத்தனை பேருக்கு அப்படி பார்த்துட்டே இருந்தாங்க? There were 500 people looking up. ஆனா மேலறைக்குன்னு வரும்போது அப்படியே என்ன செஞ்சிருது, கொஞ்சம் கூட்டி கழிச்சு கடைசியில தேர்னது எவ்வளவு? 120 பேர். என்னைக்குமே இப்படி ஒரு நல்ல காரியங்களுக்கு கூட்டம் கம்மியா தான் வரும். ஆனா அங்கதான் நிரப்புவார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord, ஆமென். 120 பேர் உட்கார்ந்திருக்கிற இடத்துல பரிசுத்த ஆவியானவர் ஊற்றிட்டாரு. நல்லா நிரம்பிட்டாங்க, பயங்கரமான நிரம்பு. அதுலதான் பேதுரு வந்து எந்திரிச்சு பேசுறாரு, பிரசங்கம் பண்றாரு. எத்தனை பேர் ரட்சிக்கப்பட்டாங்க? 3000 பேர் ரட்சிக்கப்பட்டாங்க. 3000 பேர் ஒரே நாள்ல ஒரே பிரசங்கத்துல ரட்சிக்கப்பட்டாங்கன்னா அது மாபெரும் அற்புதம்.
இவ்வளவு பெரிய அற்புதம் நடந்ததுக்கு அப்புறம் பேதுருவை பிடிக்க முடியுமா? இப்ப நான் அந்த இடத்துல இருந்து வச்சுங்க, 3000 பேர் ஒரே நாள் ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானம் கொடுத்துட்டாரு இந்த பாஸ்டர் அப்படின்னா சரி, பாஸ்டர் பிடிக்கவே முடியாது. அவர் எங்க இருக்காருன்னு தூங்கிட்டு இருக்காரு, நல்ல ரெஸ்ட்ல இருக்காரு. ஏன்னா 3000 பேர் முக்கி எடுத்தாருன்னா எவ்வளவு கஷ்டம். 3000 பேர் அப்படின்னு செய்யணும். அல்லது நான் என்ன நினைக்கிறேன் பாஸ்டர், அந்த ஹோல மாஸ், அதாவது இம்மர்சன் பேப்டிசம், எல்லாரும் 3000 பேர் கை உயர்த்துங்க, ஆமென்னு சொல்லுங்க, பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தில் அப்படியே உள்ள முங்குங்க, அப்படியே முங்கி எந்திரிச்சிருப்பாங்க. அல்லேலூயா. ஏன்னா ஒவ்வொருத்தரா கொடுத்திருந்தா டிஸ்க்கு, பேதுருடைய டிஸ்க் என்ன இருக்கும், கலண்டுருக்கும். அல்லேலூயா. பிரைஸ். எல்லாம் அப்படியே என்ன செஞ்சாங்க, 3000 பேர் ரட்சிக்கப்பட்டாங்க. அந்த ரட்சிக்கப்பட்டவங்களாம் என்ன செஞ்சாங்க தெரியுமா? அவர்கள் எல்லாரும் அவருடைய வார்த்தையை சந்தோஷமா ஏற்றுக்கொண்டவர்கள். 41 second Acts of the Apostle 2:41. அவருடைய வார்த்தையை சந்தோஷமா ஏற்றுக்கொண்டவர்கள் என்ன பெற்றார்கள்? ஞானஸ்நானம் பெற்றார்கள். வார்த்தையை சந்தோஷமா ஏற்றுக்கொண்டவங்க என்ன செய்யணும்? முதல் வேலை பாப்டிசம், ஞானஸ்நானம் பெற்றார்கள். அடுத்தது அவங்க அந்நியோனியம், அதான் ஃபெலோஷிப். அடுத்தது அப்பம் பிற்குதல், அதாவது பிரேக்கிங் the bread. அடுத்தது ஜெபம் பண்ணுதல், பிரேயர். இதுல எப்படின்னா அவங்க ஸ்டெட்ஃபாஸ்டா இருந்தாங்களாம். 3000 பீப்புள் அன்னைக்கு தான் ரட்சிக்கப்பட்டிருக்காங்க, அன்னைக்கு தான் ஞானஸ்நானம் பெற்றிருக்காங்க. முரட்டாட்டம் உள்ளவங்க, சிலுவையில் அறையும் சிலுவையில் அறையும் கூக்குரல் இருக்கவங்க, பயங்கரவாதிகள். ஆனா டக்குன்னு பாத்தீங்கன்னா அப்போஸ்தலருடைய உபதேசத்துல, யாருடைய உபதேசம்? அப்போஸ்தலருடைய உபதேசம். அவங்க உபதேசம் இவங்க உபதேசம்லாம் கிடையாதுங்க, ஒரே உபதேசம் தான், அப்போஸ்தலருடைய உபதேசம். யார் பரிசுத்தாவின் நிறைவுல அப்படி அபிஷேகத்துல போதிக்கிறாங்களோ அதுதான் அப்போஸ்தலருடைய உபதேசம். நீங்க நிறைய பேர் போதிக்கிறாங்க, அவரே ஞானஸ்நானம் பெறாம இருப்பாரு, அவரே சத்தியத்துக்கு கீழ்ப்படியாம இருப்பாரு. இப்படி இருக்கும் அவங்க செய்தியை கேட்டுட்டு நம்ம இது பண்ணவே முடியாது. ஒன்லி அப்போஸ்தலருடைய உபதேசத்துல, அந்நியோனியத்துல, அப்பம் பிற்குதல்ல, ஜெபம் பண்றதுல உறுதியா தரித்திட்டாங்க. பேதுருவை அந்த விட்டு அவங்க ஊழியக்காரங்க மட்டும் போகவே கிடையாது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில அவங்கெல்லாம் ஒருமனப்பட்டவங்களா தேவாலயத்திலே அனுதினமும் டெய்லி, நம்ம வீக்லி ஒன்ஸ் வரும்போதே ரொம்ப வீக்கா ஃபீல் பண்றோம். ஏன் தெரியுமா? ஏன்னா வீக்லி ஒன்ஸ் தானே வர்றோம், அப்ப வீக்கா தானே இருப்போம். அல்லேலூயா. ஆமே. எல்லா நாளும் வந்தா ஸ்ட்ராங்கா இருப்போம். Praise the Lord. ஹல்லேலூயா. அன்னைக்கு எப்படி இருந்தாங்கன்னா, they were very strong. They met daily, daily, daily. என்ன செஞ்சாங்க? ஒன்னஸ்ல வந்தாங்க. அப்புறம் வீடுகள் தோறும் அப்பம் பிட்டாங்க. மகிழ்ச்சியோடும் கபடம் இல்லாத இருதயத்தோடும் போஜனம் பண்ணாங்க. ஒரு வீட்டுக்கு போகும்போது, வீட்டு கூட்டத்துல போகும்போது உங்களை என்ன வைக்கிறாங்களோ ஸ்தோத்திரத்தோடு புசிங்க. பூரி வச்சிருந்தாங்கன்னா சப்பாத்தி இல்லையான்னு கேட்கக்கூடாது. இல்லையா?
நம்ம ஆட்கள் என்ன தெரியுமா, எது இல்லையா அதுதான் கேட்பான். அவன் கஷ்டப்பட்டு பூரியை செஞ்சு வச்சிருப்பாங்க. உருளைக்கிழங்கு பதில் நீங்க சென்னா மசாலா பண்ணியிருந்தீங்கன்னா சூப்பரா இருக்கும். அப்படி சொல்லக்கூடாது. அக்செப்ட், சந்தோஷமா ஏற்றுக்கொள்ளுங்க. வார்த்தையும் சந்தோஷமா ஏற்றுக்கொள்ளணும், வைக்கிற சாப்பாட்டையும் சந்தோஷமா ஏற்றுக்கொள்ளணும். சில ஆட்கள் வந்து பாத்தீங்கன்னா அங்கதான் எல்லாமே வேலை பண்ணும். வீட்டுல பண்ண முடியாது, அம்மாட்ட ஒண்ணும் பண்ண முடியாது, மனைவிட்ட ஒண்ணும் பண்ண முடியாது. இங்க வந்து அங்க இந்த அதை கொண்டு வாங்க, இதை கொண்டு வாங்க, சாம்பார்ல உப்பு பத்தலையே, எது பத்துதோ பத்தலையோ இங்க உள்ள போயிடணும். அல்லேலூயா. கர்த்தர் பார்த்துக் கொள்வார். அல்லேலூயா. Praise God. ஆமென். ஸ்தோத்திரம்.